உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்மோட பேசுவதற்காக ஜோதிடர் முருகப்பெருமான் வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேசுவோம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்க இந்த பரிகாரங்கள் இதை பற்றிலாம் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்தெந்த கோயிலுக்கு போகணும், என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஓகே. ம். ஓகே சார், நான் ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்காம ஆன்மீக அறிவியல் சிந்தனையாக தான் இன்னைக்கு எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? அப்போ அந்த அறிவியல் கருத்துக்களை எப்படி சொல்றேங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்றேன். இப்போ ஆன்மீக அறிவியல்னா, இப்போ நம்ம எனக்கு தெரிஞ்ச கருத்துனா, ஜோதிடம் உருவான காலம் இன்னைக்கு கிடையாது, கற்காலம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள்ல சித்தர்கள், பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள் இவங்களால் பார்க்கப்பட்டு உருவாக்கப்பட்டு மக்களுக்கு அதை நடைமுறையா கற்றுக்கிட்டவங்க தான் இன்னைக்கு மக்களுக்கு நல்லது கெட்டது சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த மக்களுக்கு பயன் பெறணும், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், மனித இனம் தலைத்து வந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக கால கடிகாரம், அதாவது இயற்கையினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ வான்மண்டலத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களையும் நம்ம உடம்புக்குள்ள உறுப்புகளா போட்டாங்க. சூரியன்னா நமக்கு கண்ணு, சனினா எலும்பு, செவ்வாய்னா ரத்தம், அதே மாதிரி புதன்னா நரம்பு, மூளை, இந்த மாதிரி எல்லாத்தையும் உறுப்புகளாகவும் போட்டாங்க. நமக்கு சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், இந்த மாதிரி உறவுகளாகவும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நவ கிரகத்தையும் நமக்குள்ள அடக்கி பஞ்சபூதத்தின் அடிப்படையில இந்த பூமியில மட்டும்தான் அந்த இது இருக்கு. அப்ப இந்த பூமியில நம்ம தனிச்சதுக்கு இந்த பூமியினுடைய சுழற்சி 24 மணி நேரத்தை வச்சு தான் நமக்கு ஜோதிடத்தை கணிச்சு கொடுத்துருக்காங்க. நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் ஒரு மனிதனுக்குள் கட்டுப்பட்டு உள்ள இருந்துருது. அப்போ அந்த காலத்துல உருவான காலங்கள்ல இன்னைக்கு கல்வி அறிவு இருக்கு, போக்குவரத்து இருக்கு. ஆனா ஜோதிடம் உருவான காலத்துக்கு அப்புறம் ஒரு மன்னர்கள் காலம்னு எடுத்துக்கேன், சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, மத்திய நாடு. அதுக்கு தமிழ்ல சொல்லுவாங்க சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம், மத்திய மண்டலம். அப்போ ஒரு மண்டலங்கிறதே 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகத்தை சேர்ந்ததுதான் ஒரு மண்டலம். அப்போ நான் பாண்டிய மண்ணில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அது வெப்பமான பகுதி, அது ஊருக்கு ஊரு குளம் வெட்டி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல குளுமையான பகுதி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கோயில் ஆலயங்களையும் மலை மேல நிறைய கோயில்கள் இருக்கிறது கொங்கு மண்டலத்திலையும் குளுமையான பகுதிகளையும் இருக்கும். அதே மாதிரி அதைத்தான் போன பதிவுல சொன்னேன், ஒரு பாலைவனத்துல உள்ள செடி ஒரு பேரிச்சம்பழ மரம்னா இங்க முளைக்கும், இங்க அதே மாதிரி நெல்லையில் உள்ள பனை மரம் இங்க முளைக்கும். அதனுடைய அணுக்களின் தன்மை நமக்கு இருக்குமானா இருக்காது. அதே மாதிரி மனிதர்கள் இன்னைக்கு வாழ்வாதாரத்துக்காக வந்தாங்க, அன்னைக்கு உணவு தான் பற்றாக்குறை. இப்போ இன்னைக்கு திருக்கணிதமா வாக்கியமா நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல வாக்கியம் மட்டும்தான் இருந்தது. 1960க்கு அப்புறம், அதாவது 1960க்கு அப்புறம் பூமி மேல ஒரு விண்கல் மோதினதுக்கு அப்புறம் பூமியினுடைய சுழற்சி வந்து மெதுவா சுத்துது, லீப் வருஷம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போ இன்னைக்கு அதே விஞ்ஞானத்துல பூமி பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துதுங்கிறாங்க. அப்போ அந்த செகண்டையும் இப்போ புதிய தலைமுறைங்கிற சேனல்ல கூட நியூஸ்ல கூட சொல்லிட்டாங்க. இப்போ நான் எப்படி எடுக்கிறேன்னா 12 கட்டங்கிறது உயிரெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் 12. அப்போ உயிருக்கு காரகத்துவம் சூரியன். சூரியன் 12 கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம்.
12 கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம். அப்போ உயிர் எழுத்துக்களை வச்சு அந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்போ சூரியன் இல்லைன்னா அந்த உலகத்துல எந்த உயிரும் தோன்ற வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த சூரியன்னா உயிரின் 12 கட்டத்தை வச்சு நமக்கு லக்னம் அப்படின்னா தந்தையினுடைய உயிரணுக்கள் மூலமா நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த லக்னம் தங்குற தமிழ் உயிர் எழுத்துக்களை வச்சு உருவாக்கின மொழி மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? 247. 247 எழுத்துக்கள். அதே மாதிரி உடல்னா சந்திரன், சந்திரன் வச்சு உருவாக்குன பாதம் எத்தனைன்னா ஒவ்வொரு பாதத்துக்கும் 4 பாதம். 27 × 4 108, 108 ஒரு 247, 355. இவை அனைத்தும் எதனால உருவாகுது? ஒரு மனிதன் உருவாக்க காரணம்னா நவகிரகங்களால் இவை உருவாகுது. 7 கிரகங்கள், ராகு கேதுங்கிற நிழல் 9 சேர்த்து வச்சிருக்காங்க. அப்போ 355 9 364. இந்த பூமியில மட்டும்தான் பஞ்சபூதமும் உயிரினங்கள் உருவாகக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால எந்த கோவில்லையும் பூமிக்கு நவகிரகங்கள்ல இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த பூமிங்கிற ஒரு விஷயத்தை நீ சேர்த்துட்டீன்னா அதுதான் செவ்வாய். அந்த பூமியை தான் முதல் வீடா போட்டிருக்கோம். செவ்வாய் பூமி காரகன், புரியுதா? அதே மாதிரி 8ஆம் வீடுங்கிற செவ்வாய் இந்த பூமியில் தணிக்கும் உடல் பூமியிலேயே அழியும். அப்போ 364 பூமியை சேர்த்தா 365. இந்த வான்வெளி மண்டலத்தையும் இயற்கையும் பூமியினுடைய தட்பவெட்பத்தையும் சேர்த்து செஞ்சு வாக்கியம்ங்கிற 365 நாளை உருவாக்கி அந்த 365 நாளுங்கிற தமிழ் மாசத்தை மொத்தமா நீ கூட்டினீன்னா 12 மாசத்தை 365 நாள் தான் வரும். அப்போ அந்த 365 நாள் தான் வாக்கிய பஞ்சாங்கம். அந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலே இன்னைக்கு பூமி இப்போ ஒரு 80 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் போற ஒரு வண்டி வேகமா 100 கிலோமீட்டர். அப்போ 24 மணி நேரத்துல மாறி வர்ற லக்ன கட்டம் 2 மணி நேரத்துக்கு ஒரு கட்டம் மாறும். அப்போ 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே சுத்தி முடிச்சிருதுன்னா லக்னம்ங்கிறது 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறக்கூடியது. நம்மளுடைய லக்னம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், நட்சத்திரம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் இன்னைக்கு ஜோதிடம் எவ்வளவு சொன்னாலும் மக்களுக்கு அந்த ஜோதிடத்தின் மேல கொஞ்சம் நமக்கு ஏன் பலிக்கலைங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. புரியுதா? அப்போ அதை நம்ம எதையும் மாற்ற முடியும், மாற்றி அமைக்க முடியும். ஏன்னா அறிவுங்கிற ஒரு விஷயத்த, அதாவது சொல்லுவாங்கல்ல, நெற்றிக்கண் அப்படின்னா அறிவு அப்படிங்கிறது. அதாவது கல்லடிப்பட்டாலும் கண்ணு, அதாவது கல்லடிப்பட்டாலும்னா கல்வி தடைப்பட்டாலும் அறிவுங்கிற கண்ணு கெட்டிடக்கூடாது. அப்போ அறிவு பூர்வமா பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே திளங்கும். அப்போ சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம், மத்திய மண்டலம்னா ஒரு மன்னர் ஆளும்போது மன்னர் ஆள்ற காலத்துல நமக்கு இடம் வாங்குற உரிமை சட்டம் கிடையாது. அந்த மன்னருடைய இடம் தான் அத்தனையும். அந்த இடத்துல நம்ம வாழலாம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல அவங்க வணங்கின நம் இனம், நம் கிராமத்துல வாழ்ந்த முன்னோர்கள் வணங்கின இடத்துல சாணிய சாமின்னு குடிச்சாலே கிடையாது. எண்ணம், நம்மளுடைய எண்ணம். எதை தெய்வம், நீ மரத்தை சாமின்னு கட்டுறியா அதுல தெய்வம் இருக்கும். அப்போ நீ எதை இறைவன் கெட்டியா நம்புறியோ அது மாறாது. அப்போ நமக்கு உயிர் கொடுத்த மண், இடம் வாழ இடம் கொடுத்த மண். அப்போ அந்த காலத்துல உணவு பற்றாக்குறையினால ஒரு வீட்டுல 10 குழந்தை, ஒரு 5 குழந்தை பிறந்தனாலும் அதுக்கு 8 குழந்தை, 10 குழந்தை, 16 குழந்தை பிறந்தது.
அன்னைக்கு உணவு தான் பற்றாக்குறையா இருந்தது, இன்னைக்கு உணவுல சத்து கம்மி. அதனாலதான் அந்த சத்தான உணவுகளை தேடி எடுத்துக்கணும். நாம தீதும் நன்றும் பிறர் தர வர, நல்லது கெட்டது அடுத்தவங்களாலையும் அடுத்த குடும்பத்தாலையும் வராது. நமக்கு ஜாதக கட்டம்ங்கிறதே நம்ம முன்னோர்களினுடைய 12 கட்டம். இதுதான் போன பதிவுல சொல்லியிருந்தேன். எங்க அப்பா 1, எங்க அப்பாவுடைய அப்பா அம்மா 2, எங்க அப்பாவை பெற்றது 2, எங்க அம்மாவை பெற்றது 2, இது 7 அப்படின்னா எங்க அப்பா 1, எங்க அப்பாவுடைய கரெக்ட் தான், எங்க அப்பாவுடைய அப்பா அம்மா 2, எங்க அப்பாவை பெற்றது 2, எங்க அம்மாவை பெற்றது 2, 7. இதே மாதிரி எனக்கு மனைவி, மனைவியினுடைய அப்பா அம்மா, அப்பாவை பெற்றது 2, அம்மா பெற்றது 2, 7. இந்த 14 பேரினுடைய 12 கட்டம் எங்களுக்கு தான் இந்த பொருத்தம் பார்க்குறாங்க. இப்ப இந்த அணுக்களுக்கு இந்த அணுக்கள் பொருத்தமா, இதுல எந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் மேல இருக்கு, பாசிட்டிவ் எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணுங்கிறதுக்கு தான் ஜோதிட. ஏன்னா அடுத்த தலைமுறையினுடைய உருவாக்கத்துக்கு உண்டான அமைப்பு ஜோதிடம். அப்போ இந்த ஜாதக கட்டம்ங்கிறதே நம் உறவுகளையும் நம்மளுடைய உடலையும் இறை பிளஸ் அவன், இறைவன்கிட்ட வரம் கேட்கிறோம்னா இறைவா வரம் தா அப்படின்னு கேட்கும்போது தந்தேன் தா வரம் அப்படிங்கிற இறை உணவை தான் நம்ம கொடுத்துருக்கான். இறை என்னும் உணவு இல்லைன்னா அவன் என்னும் சிவன் இல்லாது இல்லையா? இன்னைக்கு நம்மளுடைய உடல், அதாவது திருமூலர் சொன்ன மாதிரி உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், இந்த உடலை பாதுகாத்தது தான் சித்தர் பெருமக்கள். 40,000 வருஷம் வாழ்ந்தாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு 40 வருஷம் வாழ்றதுக்கே ரொம்ப தக்கி முக்கியாய் போராடுறோம். இப்போ அசையும் சொத்து அசையாத சொத்துன்னா ஜாதகத்துல 4ஆம் வீடு சந்திரன் வீடு சொல்லுவாங்க. உடல் அசையும் சொத்து, உயிர் அசையாத சொத்து. இந்த அசையும் சொத்தை பாதுகாத்தோம்னா உயிர் என்னும் அசையாத சொத்து நிலையா நிற்கும். அப்போ நம்ம எந்த ஊர் மண்ணை வேணாலும் மிதிக்கலாம். ஆனா அவங்கவுங்க பிறந்த மண்டலத்தில் உள்ள அவங்கவுங்க பூர்வீகத்தையும் மிதிச்சு அந்த திருச்செந்தூர் கடல்லையும் குதிச்சு அதுக்கப்புறம் உனக்கு எந்த கிரகத்தின் கதிர்வீச்சு வீக்கா இருக்கோ அந்த கிரகத்தின் கதிர்வீச்சு உள்ள கோவிலுக்கு அந்த மண்டலத்துல நீ எந்த மண்டலத்தில் பிறந்தியோ அந்த மன்னர்கள் காலத்துல இருந்து இன்னொரு மண்டலத்துக்கு வந்தாலே ஒற்றன் வந்து ரகசிய ஒற்றன் உள்ள வந்துட்டான், ஊடுருவிட்டான்னு பல பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு நான் அன்னைக்கு ஒரு ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கே போக முடியாது. சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா போக்குவரத்துக்கு வசதி இல்லை. அப்படி இருக்கிற அந்த கால கட்டமைப்பை வச்சுதான் ஜோதிடம் உருவானது. இது புரிஞ்சுதுங்களா? அப்போ இன்னைக்கு இருக்கிற ஜோதிடம் நமக்கு இன்னைக்கு காலகட்டத்துக்குன்னா நாம எப்படி இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குதோ அதே மாதிரி இந்த உடல் என்னும் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும், உள்ள இருக்கிற அணுக்கள் வீரியமா இருக்கணும்னா பூர்வீகம்ங்கிற ஆழமான இது. நம்ம பிறக்கும் போதே தலையில தான் பிறக்கிறோம், பிறந்ததுக்கு அப்புறம் தலைக்கு மேல வானங்கிறோம். அதே மாதிரி நம்ம ஃபவுண்டேஷன், நம்மளுடைய கீழே அஸ்திவாரம் ஆழமா போடணும்னா பூர்வீகத்துல நீங்க எந்த மண்டலத்துல எந்த கிராமத்துல பிறந்தீங்கிறதுக்கு தான் குலதெய்வம், புண்ணியம், பூர்வ புண்ணியம், 5ஆம் இடம், 5ஆம் இடத்துல சூரியன் உங்களுக்கு ஆட்சி. இந்த மாதிரி பூர்வீகமே உங்களுக்கு குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. 5ஆம் இடம் குழந்தை, 5ஆம் இடம் குலசாமி, எல்லாத்தையும் 5ஆம் இடத்துல கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் 5ஆம் இடத்துல கிடைக்குதுன்னா இந்த பூர்வீகங்கிற நம்ம எந்த மண்டலத்துல பிறந்தோமோ அந்த ஊர் மண்ணை மிதிச்சு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில வரக்கூடிய ஜோதிட பேரிடர்கள் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை நீங்களும் ஆக்டிவேட் பண்ணி, எப்படி ராவணனுடைய மகன் இந்திரஜித் சகல 11 கிரகத்தையும் ஒன்னா நிறுத்தி பிறக்க வச்சாங்களோ அது மாதிரி 11 கிரகத்தையும் நம்மளால் ஆக்டிவேட் பண்ணி நம்ம வாழ்க்கையை நல்ல வழியில நடத்துறதுக்கு இறைவன் கொடுத்த அறிவை பயன்படுத்தி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நிறைய பேர்த்துக்கு பூர்வீகம் தெரியாம இருந்திருக்கலாம். முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது கண்டிப்பா விலகும். வாழ்த்து.
ஜோதிடத்தில் பல புதுமையான விஷயங்களை இது வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
Okay sir.
இது மாதிரி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.